சாமிநாதன் நாங்களும் போகிறோம்.
கல்லணை சுற்றி பார்க்குறோம்.
கல்லணை சுற்றி பார்க்குறோம்.
வரலாறு சொல்லிட்டீங்க.
வரலாறு சொல்லிட்டா. வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
நரேன் சிவா.
அரசராக இருந்தார். அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டார். இவருக்கு வந்து குழந்தை இல்லாமல் ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டப்படும் போது கரிகாலோட அம்மா வந்து கருவுற்று இருந்தாங்க. அப்போது கருவுற்று
கல்லணை இது 2009ஆம் ஆண்டு வச்சிருக்கேன்னு இந்த இது. இதுதான் பாருங்க இந்த கல்லணை. இதுதான் இந்த கரிகாலன் கட்டி வச்ச கல்லணை. ஓகே, இங்கே பாரு தண்ணி இல்லை. இந்த மழை காலத்தில் நிறைய தண்ணி நிற்கும்.
ஒன்றும் பேசாதீங்க, ரெக்கார்ட்.
கரிகால சோழனுக்கு கட்டப்பட்ட மணி மண்டபம் இங்கே இருக்குது. இங்கே கரிகால சோழன் யானை மேலே இருக்கிற மாதிரி சிலை வடிக்கப்பட்டிருக்காம். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். சுற்றி வர எல்லாம் பூக்கன்றுகள் வச்சுக்கணும். ஆனால் மழை இல்லாதபடியாக எல்லாம் காஞ்சி போய் இருக்குது. அழகாக தான் இருக்குது. மழை பெய்தால் கொஞ்சம் நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம்.
இங்கே தான் இதுக்குள்ளே தான் யானை மேலே உட்காந்துருப்பார்.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
நரேன் சிவா.
எங்கே இருக்கிறீங்க?
திருச்சியில்.
ஓகே.
வணக்கம்.
நம்முடைய கரிகால சோழனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இந்த கரிகாலன் வந்து கல்லணைன்ற ஒரு அணைக்கட்டை கட்டினார். இவர் வந்து இவரோட அம்மா, இவர் தகப்பனாருக்கு வந்து அரசர் இல்லை. அவர் வந்து அவருக்கு அவரோட அண்ணன் தான் அரசராக இருந்தார். அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டார். இவருக்கு வந்து குழந்தை இல்லாமல் ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டப்படும் போது கரிகாலோட அம்மா வந்து கருவுற்று இருந்தாங்க. அப்போது கருவுற்று இருக்கும்போது அவங்க தகப்பனார் இறந்து போயிட்டார். உடனே அந்த அந்த சோழ நாட்டில் வந்து ராஜா இல்லாத ரொம்ப மக்கள்லாம் வந்து ராஜா இல்லையே ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு இருந்தாங்க. ரொம்ப எதிரிகள்லாம் ரொம்ப அவங்களுக்கு வந்து தொல்லை கொடுத்துட்டு இருந்தனால அவங்க மாமா புலவராக இருந்தார். அவங்க கரிகாலோட அம்மாவும் புலவரும் ரெண்டு பேரும் இந்த நாட்டை விட்டு வேறு நாட்டுக்கு போயிட்டாங்க. அங்கே தஞ்சம் வந்து அங்கே வந்து கரிகாலன் வந்து குழந்தை பிறக்கும்போது 3 நிமிஷம் கழித்து 3 நிமிஷம் கழிச்சு பிறந்தானா இந்த வயிற்றுக்குள்ள இருக்க பையன் வந்து நல்ல வீரனாக வருவான். அதனால அந்த பிரசவ வலியை தாங்கிக்கிட்டு அவங்க அம்மா 3 நிமிஷம் கழிச்சு இந்த கரிகாலன் பிறந்தார். அவருடைய அம்மாவும் மாமா வச்ச பையன் பேர் வந்து திருமாவளவன், பெருவளந்தான் பேர் வச்சுருக்காங்க. அப்போ வந்து சின்ன பிள்ளையில நல்ல ஒரு திறமைசாலியாக இருந்திருக்கிறாரு. அவர் புலமை பெற்ற மாமானால தமிழ் பெருமையை வந்து ஒரு நல்லா பேசுகிறாரு. அப்போ வந்து நீ ராஜா, சோழ நாட்டில் வந்து நீ ராஜாவாக இருப்ப அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால இந்த பையன் என்ன பண்ணா சின்ன வயசுலேயே அவங்க சோழ நாட்டுக்கு வராரு. வந்தோடனே சோழ நாட்டுக்கு வராரு. வந்துட்டு அந்த எதிரிகள் வந்து இவனுக்கு ராஜான்னு தெரிஞ்ச பிறகு பிடிச்சி சிறையில் வச்சிடுறாங்க. அவரோட கரிகாலனை சிறையில் வச்சிடுறாங்க. அப்போ வந்து அதில் வந்து அவங்க மாமா பிள்ளைய காணோம்னு தேடிட்டு வராரு. அப்போ அந்த சிறைச்சாலையிலேயே வந்து தீ முட்டி தீயிலேருந்து தப்பிச்சுட்டு வராரு. காலில் வந்து நெருப்போட வெளியில் வராரு. மாமா அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. வெளியில் வந்து அவங்க மாமா காப்பாற்றி அந்த யாருக்கும் தெரியாமல் திருப்பி போய் அந்த பையனை வளர்த்துட்டு இருக்கிறாரு கரிகாலனா. அப்போ வந்து அந்த அந்த சோழ நாட்டில் வந்து அவர் ராஜா இல்லைன்னு எதிரிகள் ரொம்ப தொல்லை கொடுத்தாலும் அந்த அப்போ வந்து இவர் அந்த நாட்டில் வந்து அரசர் இல்லைன்னு சொல்லிட்டு எதிரிகள் தொல்லை ரொம்ப ஜாஸ்தினால அந்த அமைச்சர்கள், அந்த நாட்டில் உள்ள அமைச்சர்கள், சோழ நாட்டில் உள்ள அமைச்சர்கள் என்ன பண்ணாங்க, யானை பட்டத்து யானைக்கிட்ட மாலையை கொடுத்து வந்து ராஜாவாக ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது எதிரிகள் வந்து இந்த குறுநில மன்னருடைய ரொம்ப தாக்கத்தினால பாண்டிய நாடு சேர நாட்டு மக்கள்லாம் வந்து இவரை திருப்பி சிறையில் போய் அடைச்சிடுறாங்க. கரிகாலன் சிறையிலே ரொம்ப நாள் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அப்புறமா வந்து அந்த சிறையில் இருக்கும்போதும் தீ முட்டிடுறாங்க. அப்படின்னு தப்பிச்சு வரும்போது காலில் வந்து நெருப்பு பட்டு அந்த கால் வந்து கரியாயிடுச்சு. அதனால தான் கரிகால் அப்படின்னு பேர் வந்துச்சு. அவரெல்லாம் ரொம்ப வெளியில் வந்தப்பறம் திறமையாக நல்லா எல்லா கலையும் கற்றுக்கிட்டு சிறந்த வீரராக வழங்கினார். அப்புறம் என்ன பண்ணுறாரு, இவர் சிறு படையெடுத்துக்கிட்டு திருவேங்கடம் வரைக்கும் போயிருக்காரு. திருவேங்கடத்தில் உள்ள அங்கே வெற்றி கொடி ஆட்டுறாரு. திருப்பி ஒரு பெரும் படையை திரட்டிக்கிட்டு இப்படி கர்நாடகா இமயமலை வரைக்கும் போய் அங்கே எல்லா ராஜாவையும் அங்கே உள்ளவங்களெல்லாம் வெற்றி கொண்டு சோழ கொடியை நாட்டிடுறாரு. அப்புறம் அங்கேருந்து வந்து திருப்பி நம்ம தமிழ்நாட்டுக்கே வந்துடுறாரு. இலங்கை மேலே இவர் பார்வைப்பட்டது. இலங்கையிலையும் வந்து தன்னுடைய அமைச்சர்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு கப்பலில் சிறந்த வீரர்களை எடுத்துட்டு கூட்டிகிட்டு போறாரு. அங்கே இலங்கையிலையும் வந்து அவர் வெற்றியை கொண்டு தன் கூட வந்த அமைச்சரை வந்து அந்த நாட்டில் வந்து அமைச்சர் பொறுப்பை கொடுத்து அங்கே ஒப்படைச்சிட்டு திருப்பி நாட்டுக்கு வராரு. நாட்டுக்கு வந்து ரொம்ப குறுநீல மன்னராக இருந்தவர் வந்து பேரரசராக ஆயிட்டார். தன் வெள்ளம் வரும்போது அணை நம்ம கரை கட்டணும் அப்படின்னு சொல்றதுனால அங்கே கரை கட்ட அங்கே சிற்றரசுகள் அந்த வென்றுட்டு வந்த அடிமைகள் அவங்க வச்சுட்டு கரை கட்டுறாரு. அப்புறம் காவிரியும் கொள்ளிடமும் சேர்ந்த இடத்துல தான் இந்த கல்லணையை கட்டியிருக்கிறார். ஒரு இடத்துல தன்னுடைய காலை பதிக்கும் போது கால் வந்து உள்ளார போயிட்டே இருந்தபோது அது அவர் இறைவன் அருள்னு சொல்லிட்டு நம்ம இந்த தண்ணி வந்து தேக்கி வைக்கணும் நம்ம அப்படின்னு காவிரி ஆற்று வெள்ளம் வரும்போது பாதி விளைய நிலத்தெல்லாம் பாதி அடிச்சுட்டு போயிடுது. அப்புறம் தண்ணி இல்லைன்னா பற்றாக்குறையாக இருக்கும்போது உணவுப் பொருள் அவங்களுக்கு கிடைக்கல. அதனால வந்து அணை கட்டணும்னு சொல்லி இந்த கல்லணைன்னு சொல்லிட்டு காவிரியும் கொள்ளிடமும் சேர்ந்த இடத்துல அணை கட்டினாரு. இதில் என்னன்னா தண்ணி வெள்ளம் வரும்போது கருங்கல் வந்து உருட்டி விட்டுருக்காங்க. அந்த காலத்தில் உருட்டி விடும்போது ஒவ்வொரு கல்லும் இன்னொரு கல்லும் ஜாயின் பண்ணுற இடத்துல ரெண்டு சேர்ற இடத்துல களிமண்ணால் மூலப்பொருட்கள் சேர்ந்து அந்த மூலப்பொருட்கள் இன்ன வரைக்கும் என்ன மூலப்பொருட்கள் தயார் செஞ்சாங்கன்னு தெரியாது. அந்த 2000 வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த நீர் அரிப்புனால அந்த வீணாக போகாமல் இன்னும் அந்த கருங்கல்லோட அந்த அணைக்கட்டு இருக்குது. இந்த மாதிரி தண்ணி தேக்கத்தினால விவசாயம் நிலம் விவசாயம் வந்து சிறப்புற்று இருந்துச்சு. விவசாயம் வந்து மக்கள் என்ன பண்ணுறாங்க, இருக்கிற நேரத்துக்கு ஏற்றுமதி பண்ணாங்க. எல்லா மக்களுக்கும் வெளிநாட்டுக்கெல்லாம் அமுச்சு விட்டாங்க. சோழ நாடு சோறுடைத்து அப்படின்னு பேர் வந்துச்சு அந்த சோழ நாட்டுக்கு. ஒரு இடத்துல அணை கட்டின வந்து அந்த கரையெல்லாம் கட்டுறதுக்காக பார்க்க போகிறாரு. அங்கே உறையூர் ஒரு இடத்த பார்க்கும்போது அங்கே ஒரு சேவல் இருந்திருக்கு. சேவல் இவருடைய யானையை பார்த்தோ இவரை பார்த்தா பயப்படாமல் வந்து நின்றுட்டு இருந்திருக்கு. அப்போ அந்த சேவல் இவ்வளோ வீரத்தோடு இருக்கும்போது இந்த இந்த இடத்துல இருக்கிற மக்கள் எவ்வளவு ஒரு வீரத்தோடு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு ஈசன் கோயில் இருந்திருக்கு. அதுதான் இப்போ இல்லை வந்து பஞ்சவர்ண சுவாமி கோயில்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து இந்த இதை வந்து தலைநகரம் ஆக்கிக்கிட்டார் உறையூரை. அந்த வீதியெல்லாம் மாட மாளிகையாக கட்டி நல்ல சிறப்புற்று இருந்தார். தலைநகரமாக மட்டும் ஆட்சி இருந்தார். காவிரி பூம்பட்டினத்துலேருந்து அவர் இருப்பார், உறையூருக்கு வருவார். இப்படி ஆட்சி செஞ்சு மக்கள்கிட்ட வந்து நல்ல பேர் வாங்கி விவசாயம் செழித்து பெரிய புராணம், சிலப்பதிகாரம், எட்டு தொகை, கலிங்கத்து பரணி இந்த நூல்களெல்லாம் இந்த ஒரு அரசர் வந்து புகழ்ந்து பேசுகிறாங்க. சில நாட்டு சிற்றரசர்கள்லாம் இந்த கரிகாலன் மரபுல வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரோட பேர் வந்து இன்னும் நிலைச்சு நிற்குது. வணக்கம்.
நன்றி நன்றி.
ஆற்றில் ஆழம் அதிகம் உள்ளது. ஆற்றில் இறங்குவதும் குளிப்பதும் தடை செய்யப்பட்டுள்ளது. நிர்வாகத்துறை. பாருங்க, என்ன கொக்காடை இருக்குது அதில்?
ஆ ஆமாம்,
இந்த கொக்கு மீனுக்காக பார்த்து கொண்டிருக்கிறது.
கொக்கு நாரை, கொக்கு நாரை ரெண்டுமே இருக்கு.
நாரையாடா? ஆ,
கொக்கு வெள்ளை கலர்ல இருக்கு, நாரை உட்காந்துருக்கு.
மீனுக்காக காத்து கொண்டிருக்கிறேன் பாருங்க.
வெள்ளை கலர்ல இருக்கிறதெல்லாம் கொக்கு.
தண்ணி முழுவதும் வற்றி விட்டது.
அங்கே ஒன்று போகுது பாருங்க மீன் பிடிக்க.
இல்லைண்டா மழை காலத்தில் சும்மா இதெல்லாம் பயங்கரமாக மேலே உயர்த்து பாயும்.
நாரை.
சட சடன்னு சரியான சவுண்டாக இருக்கும். மீன் எல்லாம் துள்ளி துள்ளி பாயும். காஞ்சி போச்சு பாருங்க. இதான்
ஜூன் ஜூலைல தான்
அந்த காலத்தில் கட்டினது பாருங்கள். இந்த கட்டிடம் எப்படி கட்டியிருக்கு பாருங்க. இதெல்லாம் தண்ணி கணக்காக திறந்து விடுறது.
நாரை மீன்.
ஆடி மாதம் தண்ணி வரும்.
ஆ,
ஆடி மாதம் நிறைய வரும்.
ஆடியில் தண்ணி வரும்.
ஆடி தான் வரும்.
எங்கே விட்டு எங்கே படுக்க போகுது அது?
ஆ ஆ
இங்கே பாருங்கோ, இந்த கல்லணை கிட்டத்தட்ட 2000 வருஷங்களுக்கு முன்னால் கட்டப்பட்டது. என்ன சாமிநாதர்?
ம்.
ம்,
ஆடி மாதம் தண்ணி வரும்.
இதெல்லாம் அப்போ கட்டப்பட்டதானே?
ஆமாம் ஆமாம்.
எப்படி கட்டியிருப்பாங்க பாருங்க. பாலம் என்னென்று உடையாமல் கட்டியிருக்கிறாங்க.
இதெல்லாம் மன்னர்
ஆ, இல்லை கட்டினது.
அதிகாரம் காலத்தில் கட்டினது தானே.
இதை பாருங்க, இது தண்ணி கிட்டது மழை காலத்தில் இது மட்டும் நிற்கும் சுமார். அந்த மேலே அந்த இந்த பச்சை நீல மேலே நீளம் இருக்குது.
அது
ஏன் நீல கலர் அடிச்சுக்கிறாங்க?
இல்லை, ஒவ்வொரு இதுக்கும் அந்த அளவு இருக்கும். ஒவ்வொரு இதுக்கும் அளவு, ஒவ்வொரு வருஷத்துக்கும்.
ஓ, மழை காலத்தில் நான் நினைக்கிறேன் அந்த அந்த அது மட்டும் வருமா மேலே?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த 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 கோடு இருக்கு பார்த்தீங்களா?
ஓ, இப்போ தண்ணியில் நிறைஞ்சதுன்னா இங்கே திறந்து விட்ருவாங்களா?
ஆமாம் ஆமாம்.
திறந்து எங்கே போகும்?
அது வந்து பாசனத்துக்கு போகும். மற்றது கொள்ளிடத்துக்கு வந்தாங்கன்னா நேராக கடலுக்கு போவோம்.
அப்படியே ஓடுமா? இதெல்லாம் தண்ணி ஃபுல்லாக நிற்குமா? எது டேம் என்று சொல்கிறது? இதையா இதையா?
அதான் போவோம்.
இதுதான் டேம். என்ன இதுதான் அந்த டேம். இவ்வளவும் அப்படியே இதில் மறைச்சி தண்ணியை திறந்து ஃபுல்லாக வச்சுருப்பாங்க.
தண்ணிலாம் காவேரி
மேலதிகமாக இருந்ததுன்னு சொன்னால் இந்த அளவு இருக்குது.
இங்கே தான் வரும். இங்கே தான் வந்து ஸ்டோர் பண்ணி பாசனத்துக்கு திறந்து விடுவாங்க.
இதில் ஸ்டோப் பண்ணிவிட்டு இதை திறந்து விட இப்படியே பாசனத்துக்கு போகும்.
எல்லா ஊருக்கும் தஞ்சாவூர் அங்கிட்டு.
அங்கிட்டும் போகுமா?
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த பக்கம் போகும்.
நம்ம வந்து எல்லா காவேரி வரும்.
ஆ அதான் ரைட். இந்த பாருங்க, அதில் ஒன்று இருக்குது, இதில் ஒன்று இருக்குது. இங்கே இருந்தால் தேவையான தண்ணி இருந்துன்னா அப்புறம் வயலுக்கு திறந்து விடுவாங்க.
இங்கிட்டும் போகும்,
அதே மாதிரி இங்கேயும் திறந்து விட்டுருவாங்க, அப்படியே போகும்.
இங்கிட்டும் போகும்.
மூணு அணை இங்கே தான் வந்து சேரும்.
ஆமாம்,
ஆ எங்கே மூணு அணை?
மூணு அணை இங்கே வந்து சேரும்.
ஆ எங்கேருந்து வரானே மூன்று அணை?
சேர்ந்து இதில் வெளியே போகும். காவேரி, கங்கை, இங்கிட்ட ஒரு எந்த ஒரு ஆறு வரும், முல்லை பெரியாறுலேருந்து வரும்.
ஆ ஓகே.
இது மூணு இங்கே தான் வரும்.
மூன்று காவேரி, கங்கை, முல்லைப்பெரியாறு சேர்ந்து.
முல்லை பெரியாறுலேருந்து வரும். இங்கே மூணு இங்கே வந்து சேர்ந்து இதுலேருந்து வெளியே போகும்.
ஆ இதுலேருந்து வழி எந்த பக்கம் போகும்? இது கூட போகும்.
இது தஞ்சாவூர் போகும்.
ஓ தஞ்சாவூர் போகுதா? ஆ
தஞ்சாவூர் மாவட்டம் தான்.
சின்ன பையன் ஒருத்தன் உட்காந்துருக்காங்க, வந்து பாருங்க.
இங்கேருந்து தஞ்சாவூர் 10 கிலோமீட்டர், 10-15 கிலோமீட்டர்.
10-15. ஆமாம் ஆமாம்,
ரெண்டு பேரு
இங்கே உள்ளவங்களா?
தஞ்சாவூர் மாவட்டம். ஆமாம். தண்ணி மழை காலத்தில் எது மட்டும் போகும்னு நினைக்கிறீங்க? பார்த்துருப்பீங்களா?
ஜூன் ஜூலையில் வரும்.
ஜூன் ஜூலையில் வரும்.
ஜூன் ஜூலையில் ஃபுல்லாக இருக்கும்.
இங்க உள்ளவங்க
எது மட்டும் வரும் கிட்டத்தட்ட?
எது
எந்த அளவுக்கு வரும் தண்ணி மழை?
ஃபுல்லாக வந்துடும்.
ஃபுல்லாகிடுமா?
ஃபுல்லாக இவ்வளோ தூரம் வராது.
ஆ நீல நீல கலர் அடிச்சிருக்காங்க, அது மட்டும் வரும்.
அந்த கீழே நீல கலர் அடிச்சாங்களா அது வரைக்கும் வரும்.
அப்புறம் திறந்துருவாங்க.
ஆமாம்,
இப்படியே போகுது. அது எந்த பாலம்? அது எங்கே போகிற பாலம்?
அது வந்து தஞ்சாவூர் போகிறது.
தஞ்சாவூர் போகிற பாதை. ஆ ஓகே. நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? எனக்கு வியாபாரமா என்ன செய்றீங்க?
நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். இங்கே அடிக்கடி வந்திருக்கேன்.
ஆ உங்களுக்கு வரலாறு தெரியும்.
ஆமாம், இங்கே உள்ள இந்த கரிகால சோழன் எல்லாம் விளாட்றது.
ஆ காட்டியிருக்கிறாங்க. ஓகே.
இப்போ சின்ன அணையாக இருந்துச்சு. இப்போ இந்த கரண்டு நல்லா அணையை போய் பிடிச்சி அதை எடுத்து கட்டி மூணு தண்ணி ஒரே இடத்துல வர மாதிரி செஞ்சு முன்னாடி செஞ்சு.
ஆ முன்னாடி கட்டுனதே கட்டிருக்காங்க. ஓகே ஓகே சரி, நன்றி ஐயா.
நீங்கள்?
பாருங்க, இது என்ன குளிக்கிறாங்க? இதில் குளிக்கிறதா? இதில் இதான் இறங்கி குளிக்கிறாங்க.
ஆமாம், என் பசங்க
உங்களோட பசங்களா? இதான் இறங்கி குளிக்கிறாங்க.
சும்மா போய் குளிக்கிறாங்க.
இதான் இறங்கினவங்க.
ஆ, அங்கிட்ட வழி இருக்கு.
அங்கே பழனி சார்.
ஆ அங்கிட்டு வழி இருக்குது. குளிக்கிற தடையன்று போட்டிருக்கே, தடையன்று போட்டிருக்கு.
இல்லை, சும்மா தெரியாம ரொம்ப போய் குளிக்கக்கூடாது.
ஆ சரி சரி.
ஏய்.
அப்புறம்
வாங்க, அங்கிட்டு போயிடும்.
அவங்க காணா போயிட்டாங்க, காணா போயிட்டாங்க,
ரைட், அவ்வளோதான். சரி அவ்வளோதான்.
ஹைஜாக் பண்ணிட்டாங்க அவங்கள.
என்ன சிலை இது? சார் ஒன்றும் பேர் ஒன்றும் போட இல்லை.
வேறா இது வந்து
இங்கே சிறுவர்கள் விளையாடுற பூங்கா இருக்கு என்ன? ஆ இங்கே இருக்குது. நம்முடைய ஆட்கள் இங்கே இருக்கிறாங்க.
உட்காந்துருக்காங்க, போறேன் தாத்தா உட்காந்துருக்காங்க, போறேன்.
போச்சா?
மங்கத்துக்கு
ஓடிட்டான். ஆமாம், தவம் இருக்கிறாரு. அங்கே காக்கா இருக்கு பேரோ என்ன பேர்? நல்ல பேர் அந்த காக்கா. அந்த அந்த தண்ணியை தட்டி விடுது கவுண்டரில். ஞாபகம் இருக்கா? மறந்துட்டான். ம்
இது கதை சொல்லுவோம், அங்கிட்டு தான் கடை சொல்லுவோம்.
ம்
அதான் அப்படி இல்லை, கீழே போனால் அது இருக்கலாம்.
இல்லை அங்கே பாரு. எங்கே இதால் வேற வேணும்.
அப்படியே பூங்காங்க.
ஆமாம், அதுக்கு வந்து எடுக்கணும்.
பாருங்க. ஆ என்ன இதெல்லாம் தண்ணி தேங்கி நிற்கும். இதுக்காக தண்ணி தேங்கி நிற்கிறது. நல்ல மப்பும் மந்தாரமாக இருக்குது.
ம்.
இந்த வெயில் இல்லை,
வந்து போடணும்.
எல்லாம் காஞ்சி போயிருக்குது.
ம்.
மழை காலம்னு சொன்னால் ஜூன் ஜூலையில் சும்மா பயங்கரமாக பாயும்.
தண்ணி ஃபுல்லாக பாதி இல்லை, பாதி வந்துடும் சார் தண்ணி.
சும்மா சட கடகடன்னு சத்தம் கேட்கும் பாருங்க. அவ்வளோ மேலே இருந்து வரும் தண்ணி கணக்காக திறந்து விடுவாங்க. என்னது திறந்து விடுவாங்க.
இப்போல்லாம் வயலுக்கு
அப்படியே திறந்து விட்டால் இதெல்லாம் வயலுக்கு போகும்.
இதெல்லாம் வயலுக்கு போகும்.
நீர்ப்பாசனங்கள் வயல் வழியாக போகும்.
காவேரியில் வாரதெல்லாம் வயலுக்கு போகும் சார்.
ஆமாம்
கொள்ளிடத்தில் போகிறதெல்லாம் அது இதுக்கு போகும். எங்கேயா கடற்கரைக்கு போகும்.
சரி.
ஓவர்.
இது எங்கேருந்து வருது அப்போ? இது
இது காவேரி இங்கே முக்கம்புலேருந்து வரும்.
முக்கம்பலேருந்து வர்றது.
முக்கம்புலேருந்து வரும்.
இது வந்து இதால் வந்து இங்கே போகும். அங்கே வயல்வெளிகளுக்கு போகும், பாசனத்துக்கு போகும்.
இதெல்லாம் வந்து இது பாசனத்துக்கு, அதாவது தண்ணி வரக்குள்ள தான்.
தண்ணி வரும்போது போகும்.
அது வருஷத்துக்கு ஆடி மாதம்.
மற்ற கூடுதலாக தண்ணி வந்து தேக்கி வச்சு கொள்வாங்க. என்ன தேக்கி வச்சு கொள்வாங்க.
ஆமாம் ஆமாம், தண்ணி தண்ணி அப்போ வச்சுக்கிடுவாங்க.
தேவையான திறந்து விடுவாங்க.
ஆமாம்.
ம்.
நீங்கள் கடைசியாக எப்போ வந்தீங்க?
2013.
2 13. அப்போ தான் தண்ணி இருந்துச்சு.
அப்போ அந்த நேரம் பயங்கர மழையாக இருந்தது. சரியான தண்ணி எல்லாம் மீன்களும் இதில் மீன் பண்ணி கொண்டே சமைச்சினாங்க.
தண்ணி ஆயிடுச்சு. ஆமாம்.
இப்போல்லாம் காஞ்சி போய் கிடக்கு.
சரி.
இவ எல்லாம் காஞ்சி போச்சு. போமா சாமி?
எடுக்க அப்படியே
ஓ இங்கே வாங்க.
தம்பி எங்கடா ஆளை காணோம்?
பாருங்க
டேய் தம்பி,
பாருங்க. இந்த தெண்டை புரியும் பார்க்க ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு சுற்றுறான் பாருங்க.
ஐஸ்கிரீம் சாப்பிட. ஆ
திரும்பி கூட பார்க்குறான் இல்லையே.
கிறிஸ்து
என்ன பண்ணுறான்? சுற்றுறான்.
என்கிட்ட வாங்கிட்டு போகிறான். அதான் ஆயா 40 ரூபா வேணும் ஆயான்னு சொல்லி எடுத்துகிட்டு போகிறான்.
ஆ கொடுங்க கொடுங்க கொடுங்க. அவர் சம்பாதிக்கிறார், கொடுத்துடுங்க.
ஆமாம் ஆமாம்.
அவனுக்கு வெட்டி
சோளமண்ணா அது சமிக்காது. பாட்டி என்ன சோளம் வைக்கிறாவா?
யாருக்கா போன் அடிச்சது?
என்ன வைக்கிறா? சோளம் சாப்பிடுறா. வேறு அது நீங்கள் சாப்பிடுங்க, அது சமிக்காது.
சாப்பிட்றீங்களா? ஏன் வேணாமா? இது நல்லா இருக்கும். ஸ்வீட் இது நல்லா இருக்கும். இது ஸ்வீட்.
ஸ்வீட்டா? இல்லை
ஆமாம், ஸ்வீட் இது.
இது ஸ்வீட்டு, இது நாடு.
எடுங்க, எடுங்க, ஸ்வீட் எடுங்க. இருக்கா?
அதை வெட்டி தான் மூணா நாலாக வெட்டி
ஒன்று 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 உடைச்சி பாருங்க, சாப்பிட்டு பாருங்க.
ரெண்டா தான் வெட்ட முடியும்.
கத்தி இருக்குது தானே?
கத்தியெல்லாம் பழம் வெட்டுவாங்க.
எவ்வளோம்மா சோளம் இது? இது என்ன விலை?
அம்மா வெட்டி தான் பரவாயில்லையா?
30 30 30.
30 ரூபா. இருக்க பார்ப்போம்.
ஆ
தாத்தா காணி தாத்தா.
இதான் வாங்கி வாங்கிக்கிறேன்.
என்னது சூடை இல்லை, காஞ்சி போய் கிடக்குது.
காண்டு
ஸ்வீட் தான்.
கொஞ்சம் போதுமா?
அதுவும் போடுவேன் அப்புறம்.
என்ன போடாங்க.
ஒன்று மட்டும் வாங்க, உனக்கு
இந்தா
இருங்க.
ஸ்வீட் சோளம் பண்ணி சாப்பிட்றோம்.
அது வெட்ட முடியாது.
ஏம்மா
பழம் வெட்டுற கத்தியெல்லாம் புரிஞ்சு போயிடும்.
என்னம்மா நான்
நீங்களாம் கத்தி வச்சுருக்கோம்மா வெட்டுறதுக்கு, கையால் உடைக்கிறது. ஏன் அது வேஸ்ட், சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது. சும்மா தான்.
சாமிநாதன் நாங்களும் போகிறோம்.
கல்லணை சுற்றி பார்க்குறோம்.
கல்லணை சுற்றி பார்க்குறோம்.
வரலாறு சொல்லிட்டீங்க.
வரலாறு சொல்லிக்கிட்டா.
ம் ம்
ஏனெண்டா இன்றைக்கு ஒட்டி மப்பு மந்தாரமாக இருக்குது.
ஆமாம், மழை மழை நல்ல கிளைமேட், நல்ல கிளைமேட்டு.
மழை இல்லை, மழை இல்லை, மழை வரப்போவும் மழை வருமோ தெரியல. இன்றைக்கு நல்ல கிளைமேட். நினைச்சது பயங்கர வெயிலண்டு தொப்பியும் கொண்டு வந்தது.
ம்
அப்பா இன்றைக்கு அமைதியாக இருக்குது.
கல்லணை பூங்கா இது.
பூங்கா போவோம். ஐயப்பா.
ஆமாம்.